Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நீ எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில என்றைக்கு இயேசு ஏற்றுக்கொள்கிறோமோ அநேக அற்புதங்களை, அடையாளங்களை, நமக்கு வேண்டிய நன்மைகளை செய்கிறார். அநேகர் மறந்து நன்றி கெட்டவர்களாய் போய்விடுகிறார்கள். எத்தனையோ ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார், எத்தனையோ நன்மைகளை தந்திருக்கிறார், எத்தனையோ ஆபத்தை பாதுகாத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்யறதில்ல, அதை மறந்து தேவனை கை கொள்ளாமல் போய்விடுகிறோம். இங்க அதனால தான் சொல்றார் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக, உங்களிடத்தில் அவர் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை சிந்தித்து பாருங்கள். தேவன் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை சிந்தித்து பாருங்கள். தேவன் உங்களுக்கு கொடுத்த சுகத்தை சிந்தித்து பாருங்கள். அதை சிந்தித்து பார்த்து அவருக்கு நன்றி உள்ளவர்களாயிருங்கள். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த காலையில எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையினுடைய எங்களை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.